பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த விவகாரம், எதிர்க்கட்சியின் அமளியால் முடங்கிய மக்களவை. தப்பிக்க முடியும் என்று தேர்தல் ஆணையம் நினைக்கிறதா? எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம். தொடர் அமளியில் நாடாளுமன்றம், பிஜேபியின் நிலைப்பாடு என்ன? இது பற்றிய விவாதத்தில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை முன்வைக்க வந்திருக்கும் விருந்தினரின் வழியாகவே இணைகிறார் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
எழுப்பிய அத்தனை கேள்விகளுக்கும் இணையத்தின் வழியாக நந்தகுமார் அவர்கள் பதிலளிப்பார்கள் என்று நினைக்கிறேன். நந்தகுமார் சார், நீங்க சொல்லுங்க. அதாவது இது கோல்மால் பண்றதுக்காகவே செய்யப்பட்ட ஒரு திருத்தம் அப்படின்னு முத்தாய்ப்பா தன்னோட கருத்தை சொல்லி முடிச்சிட்டார். அதாவது பிஜேபியோட அஜெண்டாவே இதுதான், RSS ஓட அஜெண்டாவே இதுதான். யாரு ஓட்டு போடணும்னு முடிவு பண்றதே அவங்களா இருந்தா ஜனநாயகம் எங்கே சென்றது? பிரதமரைத்தான் காணவில்லை, ஜனநாயகத்தையும் காணவில்லை என்றால் நாங்கள் குரல் கொடுக்க முடியும் அப்படின்னு தன்னோட குறையை, ஆதங்கத்தை கொட்டி இருக்கிறார். உங்களோட பதில் என்ன?
ஜனநாயகத்துல ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய குரல், அது எந்த மாநிலத்தில் எதிர்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியினுடைய குரலை வந்து கவனிக்க வேண்டியது, கேட்க வேண்டியது ஆளும் கட்சிகளினுடைய கடமை. அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா என்ன ஒண்ணுன்னா, அவர் வந்து இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து எங்கேயோ இன்ப சுற்றுலா போயிருக்கிற மாதிரி வந்து காங்கிரஸ் நந்தகுமார் வந்து பேசினாரு. அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுதந்திர இந்தியாவுல அதிகமா வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கிறது, ஓய்வில்லாம உழைக்கக்கூடியவர் வந்து இன்னைக்கு மோடிங்கிறது நம்ம கட்சி சார்பற்று எல்லாருமே பாராட்டக்கூடிய ஒரு விடயங்கள் தான்.
சரி, ஓகே. இல்ல, மால்டீவ்ஸ் ஏன் போனாரு அப்படின்னு தான் அவர் கேட்டாரு.
மால்டீவ்ஸ் என்ன ஹாலிடே போயிருக்காரா? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
எதுக்கு போயிருக்காரு சொல்லுங்க. எதுக்கு போயிருக்காரு மால்டீவ்ஸ் சொல்லுங்க, சொல்லுங்க, எதுக்கு சொல்லுங்க.
இல்ல, நீங்க உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. அதுக்கு
ஏங்க ஒவ்வொரு ஏங்க
முடிச்சுட்டு சனி ஞாயிறு தமிழ்நாடு கூட வராரு. இல்ல ஒரே நிமிஷம், நீங்க பேசும்போது இப்ராஹிம் குறுக்கிடும் போது நீங்க குறுக்கிடாதீங்கன்னு சொன்னீங்க.
நீங்க தானேங்க சொன்னீங்க, சொல்லுங்க. நீங்க நான் பேசவே இல்லை, நீங்க தான் என்ன கேட்டீங்க.
இல்ல, நான் நெறியாளர்கிட்ட கேட்கிறேன். இல்ல இல்ல, எனக்கும் உங்களுக்கு நேரடி வாக்குவாதமே இல்லை. நான் நெறியாளர்கிட்ட கேட்கிறேன். சனி ஞாயிறு கூட வந்து அவர் தமிழ்நாட்டுக்கு வராரு. அப்போ அவர் எல்லாம் இப்ப ஒண்ணு இல்லை, நீங்க ஒரு பிளைட்ல ஒரு ஃபாரின் டிராவல் பண்ணிருக்கிறீங்களா பூராமே கேளுங்க. நந்தகுமாரன் டிராவல் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஹேங் ஓவர் ஜெட்லாக்னு சொல்லுவாங்க. அவர் போகக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் ஜெட்லாக் இருந்துச்சுன்னா ஒரு சாமானிய நாள் அடுத்த நாள் வந்து நிம்மதியா தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, எந்த வேலையும் பார்க்க முடியாது. அதை விட்டுரும். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுங்கும் போது ஊர் ஊரா போகும்போது ஒரு புத்தகத்தை தூக்கி பிடிச்சு தூக்கி பிடிச்சு பேசிக்கிட்டு இருந்தார். அது என்ன புத்தகம்? அது கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை வந்து தூக்கி பிடிச்சு பேசினார்.
யார கேக்குறீங்க?
அந்த கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுது ஆர்டிகல் 326 அப்படின்னா, இந்தியாவுல வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவர்களாகவும் அந்த தொகுதியில அங்க வசிக்கக்கூடிய அங்கீகாரம் பெற்ற ஒரு குடியிருப்பு வாசியாகவும் இருக்கணுங்கிறது கான்ஸ்டிடியூஷன் கொடுக்கக்கூடிய முறை. அப்போ இன்னைக்கு தேர்தல் கமிஷன்ங்கிறது என்ன? கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அப்ப அந்த தேர்தல் கமிஷனுக்கு கான்ஸ்டிடியூஷனை என்ஷூர் பண்ண வேண்டியது அவங்களுடைய ப்ரிடாமினன்ட் ஒர்க். அப்ப இன்னைக்கு எலக்டர் ரோலே உங்களுக்கு ப்ராப்பரா இல்லைன்னா அதனால நடக்கக்கூடிய ஒரு ஜனநாயக திருவிழான்னு நம்ம தேர்தலை சொல்றோம். அப்ப அது தேர்தல் எலக்டோரல் ரோல்ஸே ப்ராப்பரா இல்லைன்னா உங்களுக்கு ஜனநாயகம் பெரிய கேலிக்கூத்தாயிடும். அப்போ இதுல நந்தகுமார் அவர்களே சொன்னாரு, 2003 வந்து இந்த மாதிரி இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து பண்ணுனாங்கன்னு. இப்ப இது பண்ண வேண்டிய காரணம் என்னன்னா, இன்னைக்கு எல்லாமே கேள்விக்கு கேள்வி எங்க வருது, எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பயம் எங்க வருதுன்னா அந்த நம்பர் 52 லட்சம் அப்படிங்கிற அந்த நம்பர் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு கலக்கத்தை ஒரு கிறுக்கத்தை ஏற்படுத்துது.
நிச்சயமா நிச்சயமா.
இப்ராஹிம் கூட சொன்னாரு வந்தேரிகள் சொன்னாரு. அது வந்தேரிகள் இல்ல, பீகாரில் இருந்து மைக்ரேட் ஆகி வெளியே போனவர்கள். பீகாருக்குள்ளார வந்தவர்கள் 26 லட்சம் பேர் இல்ல, பீகார்ல வசிச்சுட்டு இருந்தவங்க 26 லட்சம் பேரு பர்மனண்டாவே பீகாரை விட்டு வெளி மாநிலங்களுக்கு போயிட்டாங்க. இங்க கூட நம்மளுடைய தமிழ்நாட்டுல கூட இருக்கக்கூடிய இங்க சில பேர் பேசுறது எல்லாமே எத்தனை பேர் வடநாட்டவர்கள்லாம் வந்துட்டாங்க அப்படின்னு பேசுறாங்க. அதனால இப்ராஹிம் சொன்னது வந்து ஒரு திருத்தம் என்னன்னா, அவங்க பீகாருக்குள்ளார வந்தேரிகள் இல்ல, பீகார்ல இருந்து பர்மனண்டா வெளியே போன மைக்ரேட் பீப்புள்.
ஒரே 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 நொடி குறுக்கிடுறது மன்னிக்கணும்.
நான் முடிச்சிடுறேன் இப்ராஹிம்.
நான் வந்தேரிகள் என்று சொன்னது இவர்கள் சொல்றாங்க, அதாவது பாஜக எதிர்த்து இஸ்லாமியருடைய வாக்கை பறிக்கிறாங்கன்னு. பாரதத்தில் உள்ள இஸ்லாமியருடைய வாக்கை பறிக்கல, வங்கதேசத்திலிருந்து பங்களாதேஷிலிருந்து இங்க வந்தேரிகளாக வந்திருந்தால் அவர்களுக்கு வாக்குரிமையை செலுத்துவதற்கு அனுமதி இல்லை.
இல்ல இல்ல, அவரு
மற்றபடி இந்த 52 லட்சத்துல பங்களாதேஷ் ஆட்கள்
சார்,
இல்ல, அவரு தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
இல்ல,
நீங்க சொன்ன விஷயம் வேற, அவர் தப்பா புரிஞ்சுட்டுக்கார்.
ஒரு நிமிஷம்.
நந்தகுமார் அவர் என்ன சொன்னார்னா, 26 லட்சம் பேர் வந்து இங்க இருந்தவங்க வெளியே பர்மனன்ட்லி வெளியில போயிட்டான்னாரு,
வெளி மாநிலங்க.
மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க, அவங்க
மைக்ரேட் ஆயிட்டான்னு சொல்லிட்டாரு. அது வந்தேரிகளை சொல்ல, அது இல்லாம வந்தேரிகள் அங்க வந்திருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து நீங்க கார்டு கொடுத்துருக்கீங்கன்னு சொல்றாரு அவரு.
கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதுன்னு.
இல்ல அவங்க வந்தேரிகள்னு கூட நம்மளை அவங்கள சொல்லக்கூடாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா
அதுதான் நானும் சொன்னேன், அதுதான் நானும்
அந்நிய நாட்டவர்
இல்ல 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 அவங்க வந்து சட்டத்துக்கு புறம்பா இந்தியாவுல குடியிருக்கிறவங்க, அவங்கள உடனே வெளியே நாட்டை விட்டு வெளியே அனுப்பணும்.
சொன்னேன். எப்ப
கண்டிப்பா
அவங்க
அனுப்புவீங்க?
விரைவில் விரைவில்.
ஒண்ணும் ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர்ல போய் இருக்கிறது இல்ல. இப்ப நீங்க போய் அமெரிக்கால இருக்க முடியுமா? நீங்க போய் ஜப்பான்ல இருக்க முடியுமா? நீங்க போய் இங்கிலாந்துல இருக்க முடியுமா? உடனே நாடு கடத்திடுமா உங்களைய. சோ அதுல வந்து அந்த மாதிரி கருத்தா இருந்தா நான் முற்றிலும் இப்ராஹிம் சொன்னதுல உடன்படுறேன், அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சொல்லுங்க.
இப்போ இதுல வந்து இந்த 52 லட்சங்கிறது தான் இன்னைக்கு கேள்வி வருது. இப்போ உதாரணத்துக்கு 2023 சாதி கணக்கெடுப்பு பீகார்ல பண்ணுனாங்க. எத்தனை கோடி மக்கள் அதனுடைய அடிப்படையில் தெரியுமா மேடம்? 13 கோடி மக்கள் பீகார்ல இருக்கிறதா அந்த சாதி வந்து காமிக்குது. ஆனா இதே 2023க்கு அப்புறம் 24ல தேர்தல் நடக்கும் போது அங்க இருக்கக்கூடிய எலக்டரல் ரோல்ஸ் பிரகாரம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வாக்காளர்கள் வெறும் 7 கோடியே 71 லட்சம் பேர் தான். நீங்க தேர்தலினுடைய எண்ணிக்கையை போய் நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல 50% 58% மேல வாக்குப்பதிவே கிடையாது. கடந்த 20 ஆண்டுகளா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கூட 50% 58% தான் வந்து வாக்குப்பதிவாகிட்டு இருக்கு. அப்ப அடிப்படையான கேள்வி என்ன வருதுன்னா, இங்க 7 கோடியே 71 லட்சம் வாக்காளர்கள் இருந்தும் ஒரு 3 கோடியே 4 கோடியிலிருந்து 4.25 கோடிக்குள்ளாரதான் வாக்கு ஆயிட்டு இருக்குதே, மீதி இருக்கக்கூடிய வாக்காளர்கள்லாம் எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம் சரிங்க சார்.
அப்போ
நந்தகுமார், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். இந்த கேள்வியோட நம்ம ஒரு சின்ன குமார் சார், நீங்க தொடர்ந்து உங்களோட கருத்துக்களை வந்து பதிவு செய்யலாம். அதாவது பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த விவகாரம் தான் ஒரு பெரிய அமளியில் வந்து முடிந்திருக்கிறது. நாடாளுமன்றம் தொடர்ந்து முடங்கி கொண்டிருக்கிறது. அது மக்களுக்காக பேச வேண்டிய இடம் வந்து பேச முடியாமல் இருக்கிறது. அதை பற்றி தொடர்ந்து உங்களோட கருத்துக்கள்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பிரச்சனை எங்க பார்க்கப்படுது பெருசா பூதாகரமான 52 லட்சம் பேரு வந்து காணுங்கிற மாதிரி. ஆனா அதுல வந்து 18 லட்சம் பேர் உயிர் ஏற்கனவே இறந்து போனவர்கள், அவங்களுக்கு எப்படி வாக்கு கொடுக்க முடியும்?
ம்
26 லட்சம் வந்து பாத்தீங்கன்னா பர்மனண்டா பீகார்ல இருந்து வெளியே போய் தங்கிட்டவங்க. இவங்க இன்னொரு ஆர்கியூமெண்ட் என்ன வைக்கிறாங்கன்னாக்கா, தேர்தல் நேரத்துல எல்லாம் அவங்க வந்து வாக்களிப்பாங்க, திரும்பி ஊருக்கு வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அதுலயே வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவங்க வந்து டாக்குமெண்ட் வந்து ஒரு 11 டாக்குமெண்ட் லிஸ்ட் பண்றாங்க.
ம்
அதுல முரளி கூட சொன்னாரு, டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் கேட்கறாங்கன்னு. அதுல டிரைவிங் லைசன்ஸ் எல்லாம் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ்க்கு அவங்க எடுத்துக்கிறதே கிடையாது. ஆனா ஆதாரம் எடுத்துக்கலாம்லன்னு கேட்டாரு. அது நியாயமான கேள்வி முரளி சொன்னது. ஏன்னா பல இடத்துல வந்து ஆதார் வந்து அட்ரஸ் ப்ரூஃபா இப்ப வந்து ஏத்துக்கப்படுது. அதனால கோர்ட்டும் சொல்லியிருக்கும் போது ஆதாரம் வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு முன் வரலாம். ஆனா ஓட்டர் ஐடியை நீங்க ஏன் எடுத்துக்க கூடாதுன்னு முரளி கேட்டாரு. இப்ப பிரச்சனையே என்னன்னா, இந்த ஓட்டர் ஐடியை தான் அவங்க வந்து இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றாங்க. அப்ப நீங்க எதை வந்து இன்டென்சிவா ரிவைஸ் பண்றீங்களோ அதையே நீங்க வந்து அடையாள அட்டையா ஏத்துக்குங்கிறது அந்த எபிக் கார்டை வந்து எடுத்துக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன உங்களுக்கு சாதியினுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும் போது இவங்க சொல்லக்கூடிய இந்த 11 டாக்குமெண்ட்ல ஜாதி சான்றிதழும் ஒண்ணு. அப்ப 13 கோடி பேரு இந்தந்த சாதியை சார்ந்தவங்க அவங்க வகைப்படுத்திருக்காங்க இல்லையா? அப்ப இதெல்லாம் சாதி சான்றிதழ் இல்லாமையா அந்த எந்த சாதியை சேர்ந்தவங்க இந்த மக்கள் தொகை கணக்கு எடுத்திருப்பாங்க?
ம்
அப்ப எது இல்லைனாலும் அந்த மக்கள் கிட்ட வந்து சாதி சான்றிதழ் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கே. அப்ப அதை கொடுக்கலாம் அவங்க. அதோட வந்து இன்னைக்கு ஸ்கூல் எந்த விதமான போர்டு சர்டிபிகேட்டா இருந்தாலும் சரி, இல்ல யூனிவர்சிட்டி இதா இருந்தாலும் எது அதெல்லாம் வந்து அவங்க எடுத்துக்கலாம். சோ நிறைய வந்து இந்த ஆதார் வந்து அவர் சொன்னதுல வந்து எனக்கும் உடன்பாடு வந்து ஆதார் வந்து அவங்க எடுத்துக்கலாம். அப்போ இன்னொன்னு என்னன்னா, இல்லைங்க இவங்க பர்மனண்டா 26 லட்சம் பேர் வெளியே போயிருக்காங்கன்னா அவங்க திருப்பி வந்து ஓட்டு போட வருவாங்க எங்க மாநிலத்துக்கு அப்படின்னு ஒரு ஒரு வாதத்தை வந்து எதிர்கட்சிகள் வந்து அங்க முன்வைக்கிறாங்க. ஆனா அதுலயே அந்த ஊர்ல வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, மக்கள் குறைதீர்க்கும் முகாம் இதுக்காக நடத்துறாங்க. அதாவது மக்கள் இயக்கத்தை சார்ந்தவங்க, எலெக்ஷன் கமிஷன் நடத்தல, இதை எதிர்க்கிறவங்க நடத்துறாங்க. அதுல வந்து என்ன பெரும்பாலும் குற்றச்சாட்டு சொல்லப்படுதுன்னா, இந்த 11 டாக்குமெண்ட்டை நாங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு நாங்க போய் பண்ணும்போது எங்களுக்கு குறைஞ்சபட்சம் 100 ரூபாய் செலவாகுதுங்கன்றாங்க. அதை ஒரு பெரிய குற்றச்சாட்டை இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்றாங்க.
ம் ம்
அப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஒரு 100 ரூபாய்க்கே வந்து இந்த மாதிரி முடியாதவங்க ஒரு வெளி மாநிலத்துல போய் பர்மனண்டா மைக்ரேட் ஆகி குடியிருக்கிறவங்க ஆயிரக்கணக்கான ரூபாயை செலவழிச்சு இங்க வந்து, ஏன்னா இன்னைக்கு இப்போ தமிழ்நாட்டுல இருந்து பீகாருக்கு போயிட்டு வரணும் என்ன, காலையில போயிட்டு ஓட்டு போட்டு சாயந்தரம் வந்துட முடியுமா?
ம்
குறைஞ்சபட்சம் நாலு நாள் ஆகும். ட்ரெயின்ல போறதுனாக்கா குறைஞ்சபட்சம் போறதுக்கு 2 நாள், வர்றதுக்கு 2 நாள், ஓட்டு போறதுக்கு ஒரு நாள், 4-5 நாள் ஆயிடும். அப்ப இந்த 4-5 நாள் சம்பளத்தை விட்டு ஆயிரக்கணக்கான ரூபாயை செலவழித்து போய் ஓட்டு போடுவாருங்களாங்கிறது பெரிய கேள்வி.
பெரிய கேள்விக்குறி.
அதனாலதான் நான் ஏற்கனவே உங்களுக்கு புள்ளி விவரம் சொன்னேன். இந்த கடந்த 15-20 ஆண்டுகளாவே நடந்த தேர்தல்கள் எதுலயும் பாத்தீங்கன்னா 50 to 58% மேல வாக்குப்பதிவே அங்க நடக்கிறது இல்லை. அப்ப இந்த பர்மனண்டா பீகாரை விட்டு வெளியே போன மக்கள் வாக்குக்காக திருப்பி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப சொற்ப அளவிலேயே இருக்குது. அப்புறம் 7 லட்சம் பேர் வந்து டபுள் அட்ரஸ்ல வச்சிருக்காங்க.
ம்
எப்படி இரட்டை வாக்குரிமை கொடுக்க முடியும் அவங்களுக்கு? அப்ப இதெல்லாம் செய்ய வேண்டியது. ஆனா அலாரம் எங்க அடிச்சுன்னா அந்த 52 லட்சத்தை மட்டும் பார்த்துட்டு ரொம்ப வந்து பயப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு வராங்க. அதோட மட்டும் இல்லாம இதனுடைய எலக்டரல் ரோல் எனக்கு என்ன ஒரு இதுன்னா, காலக்கெடுவை இன்னும் வந்து நீங்க அதிகப்படுத்தி இருக்கலாம் மக்களுக்கு உண்டான காலக்கெடுவை.
ம் யார் பயப்படுறாங்க சார்? யார் பயப்படுறாங்க? ம்
ஏன்னா இப்ப ஜூன் மாசம் அனௌன்ஸ் பண்றாங்க, ஆகஸ்ட் மாசத்தோட இது முடிய போ.
ம்
ஜூலை 25ஓட முடிஞ்சிடுச்சு.
அதுல இருக்கக்கூடிய வாக்காளர்கள் விடுபட்டு இருந்தா செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் அதை வந்து அவங்க ஃபைல் பண்ணலாம் அப்படின்றாங்க. எந்த ஆட்சேபனை இருந்தாலோ, எந்த ஒன்னும் விடுபட்ட பெயர்கள் இருந்தாவோ, சேர்க்கப்பட வேண்டிய பெயர்கள் இருந்தாவோ ஆகஸ்ட் 1ல இருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்க ஃபைல் பண்ணலாம். செப்டம்பர் 30ஆம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபைனல் எலக்டரல் ரோல் வந்து பப்ளிஷ் பண்ண போறாங்க. இன்னொன்னும் கூடுதலா என்ன சொல்றாங்க எலெக்ஷன் கமிஷன்னா, ஃபைனல் எலக்டரல் ரோல் வந்ததுக்கு அப்புறம் கூட புதிதாக வாக்காளர்கள், பழைய வாக்காளர்கள் புதிய வாக்காளர்கள் பதிவு செய்யற மாதிரி இருந்தா வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல டேட் ஆஃப் நாமினேஷன் இருக்கும் பாத்தீங்களா, அந்த நாமினேஷன் தேதி வரைக்கும் புது வாக்காளர்களை பதிவு செய்யறதுக்கு விண்டோவை ஓபன் பண்ணி வச்சிருப்போம்.
ம் சரிங்க சார்,
Very good.
இத்தனை வாய்ப்புகள் வந்து வாக்காளர்களுக்கு வந்து அவங்க வந்து கொடுக்கறாங்க.
சரிங்க சார்.
ஆனா என்னுடைய இது என்னன்னா, இந்த காலக்கெடுவை, இந்த எக்ஸசைஸ் அவங்க சற்று முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா இன்னொரு முக்கியமான தகவல், எலெக்ஷன் கமிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல அபிடாவிட் ஃபைல் பண்றாங்க. இது நம்மள மாதிரி வந்து மீடியால ஜஸ்ட் லைக் that பேசிட்டு போயிட முடியாது.
ம் சரிங்க சார்.
சுப்ரீம் கோர்ட்ல அபிடாவிட் ஃபைல் பண்றாங்க எலெக்ஷன் கமிஷன். என்ன சொல்றாங்கன்னா, 95% மக்கள் அந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து ரிசீவ் பண்ணப்பட்டு டிஜிட்டைஸும் பண்ணியாச்சுங்கிறாங்க.
ம் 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 சரிங்க சார்.
இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 94.68% அந்த எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்ததை கிடைக்க பெற்று அதை ஃபுல்லா டிஜிட்டல் ஃபார்முக்கு மாத்தியாச்சு.
ம்
அப்ப இது வந்து என்னன்னா பெரிய பூதாகர பிரச்சனை இல்ல. இப்ப பிரச்சனைங்கிறது வந்து மீதி இருக்கக்கூடிய 5% மக்களுக்கு தான் அங்க இந்த பிரச்சனை. அப்ப இந்த பிரச்சனையை வந்து நீங்க ஐசோலேட் பண்ணி அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் வழிமுறைகள் செஞ்சு கொடுக்க முடியும்.
சரிங்க சார்.
ஆனா கட்டாயமா ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்கிறவங்க பீகார்ல மட்டும் இல்ல, இந்த நடவடிக்கையை ஒவ்வொரு மாநிலத்திலையும் எடுக்கும் போதுதான் அந்த மாநிலத்துக்கு உண்டான வாக்காளர்கள் சரியான முறையில சரியான எண்ணிக்கையில அந்தந்த மாநிலத்துல கிடைக்கப்பெறும். அப்போ அதனாலதான் பாருங்களேன், நீங்க 13 கோடி மக்கள் தொகை இருக்குதுன்னு சொல்றாங்க பீகார்ல, வாக்காளர் 7 கோடியே 71 லட்சம் பேரு, வாக்களிக்கிறீங்க 4 கோடியே 30 லட்சம் பேரு.
சரிங்க சார்.
அப்ப எவ்வளவு வேறுபாடுகள் இருக்கு. அப்ப இது எல்லாம் களையணும்னா கட்டாயமா இந்த எக்ஸசைஸ் வந்து தேவைப்படக்கூடிய எக்ஸசைஸ்.
சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம்.
எல்லா மாநிலத்திலையும் இது செய்யணுங்கிறது என்னுடைய பார்வையாகவும் நான் முன்வைக்கிறேன்.
சரிங்க சார். சரி நந்தகுமார் சார் குறுக்கிட்ட ஏதோ சொல்ல வராரு, என்னன்னு கேட்டுடலாம். சொல்லுங்க நந்தகுமார்.
ஒரே நிமிஷம். இதுல என்ன ஒண்ணுன்னா, இப்ப உதாரணத்துக்கு இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க டெல்லியில போய் இருந்தாங்கன்னா அங்க வந்து வாக்குரிமை வாங்க முடியுமா முடியாதா?
சொல்லுங்க
சார் மாத்தின்னு போனோம் சார். அதுக்கு அது
அப்போ இந்தியாவுல
பீகார்ல இருக்கிறவன்
மாத்தின்னு போனோம் சார். நான்
ஒரே நிமிஷம்
சார்,
பர்மனண்டா போயிட்டேன்னா அங்க போய் நான் மாத்திப்பேன்.
சார்,
பீகார்ல
அதை தாங்க சொல்றோம், 26 லட்சம்
ஒரே நிமிஷம்,
இருக்கிறவன்
பேர் பர்மனண்டா
ஒரே
தமிழ்நாட்டுல வந்து
போயிட்டாங்க.
நிமிஷம்,
வாக்குரிமை வாங்கியிருக்கலாம்.
எதை வச்சு சொல்றீங்கன்னா நாங்க கேக்குறோம்.
ஒரே இல்ல இல்ல ஒரே
எலெக்ஷன் கமிஷன் சொல்லுதுங்க
சார்.
நிமிஷம்.
எப்படி எலெக்ஷன் கமிஷன்
நந்தகுமார் சார் நீங்க
டேட்டா.
சொல்றதா நான்
நான்
கேட்டதுக்கு தான் சொல்றாங்க
கேக்குறேன்.
ஆன்லைன்ல இருக்கனால
அவங்க.
நீங்க
நீங்க பேசுறது கேட்காது. நான் சொல்லக்கூடிய பாயிண்ட மட்டும் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா ஆன்லைன்ல இருக்கனால நீங்க பேசும்போது நான் பேசினா கேட்காது. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து பீகார்ல இருக்கிறவங்க வந்து எந்த மாநிலத்துல இருந்தா, ஏன்னா அவங்க வந்து பர்மனன்ட்லி மைக்ரேட்டட் டு அதர் ஸ்டேட்ன்றாங்க.
கேக்குது சார், சொல்லுங்க.
பர்மனன்ட்லி மைக்ரேட்டட்னா அவங்க திருப்பி வரமாட்டாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் நான் வாக்கு சதவீதங்கள்லாம் சொன்னேன், புள்ளி விவரங்கள் கொடுத்தேன்.
இல்ல அதுக்கான ப்ரூஃப் என்னன்னு கேக்குறாரு நந்தகுமார் சார்.
அப்போ
எப்படி நீங்க எடுக்கலாம், எதன் அடிப்படையில் அப்படி
எதை பேஸ் பண்ணி நீங்க
இல்ல
எடுத்திருக்கீங்க?
எதை பேஸ் பண்ணி
அத இப்ப ஒண்ணு அதத்தான் சொல்ல வரேன்.
சார் நீங்க
இன்னைக்கு பர்மனன்ட்லி மைக்ரேட்டடுங்கிறது, ஒரே நிமிஷம் நந்தகுமார், ஒரே நிமிஷம்.
நந்தகுமார் சார்,
இப்போ இந்த எடுத்தது இது வந்து வெறும் booth level officers of election commission மட்டும் இந்த எனுமரேஷனை எடுக்கல. இதுல 4 லட்சம் வாலண்டியர்ஸ் ஈடுபட்டிருக்காங்க. 12 அரசியல் கட்சியை சார்ந்த 1.5 லட்சம் பேர் பூத் லெவல் ஏஜென்ட். 12 கட்சிகளை, அரசியல் கட்சிகளை சாத்தின 1.5 லட்சம் பூத் ஏஜென்ட் இதுல இன்வால்வ்டு. இது வெறும் எலெக்ஷன் கமிஷன் மட்டும் இதை எடுக்கல சார்.
சார் பூத் ஏஜென்ட்டுக்கு சார், பூத் ஏஜென்ட்டுக்கு லிஸ்ட்
ஒரே நிமிஷம் சார், சார் ஒரே நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன், அப்புறம் நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க.
நீங்க
ஒரே நிமிஷம், நீங்க பேசும்போது நான் பேசினா எனக்கு ஒண்ணும் புரியாது.
நான் என்ன சொல்றேன்னா,
இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீங்க நீங்க வந்து
நந்தகுமார் சார், நான் என்ன
இந்த மாதிரி ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்தியாவுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் வாக்குரிமையை பறிக்கிறதுக்கு எந்த கட்சிக்கும் அதிகாரம் கிடையாது.
நிச்சயமாக அதைத்தான் எல்லாருமே பதிவு பண்றாங்க.
ஆனா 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 அதே சமயம் அந்த இந்தியர்கள் வந்து எந்த மாநிலத்துல போய் பர்மனண்டா செட்டில் ஆயிட்டாலும் அந்த மாநிலத்துல அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்க வேண்டியது கட்டாயம் தேவை.
எலெக்ஷன் கமிஷன் இருக்கா?
நந்தகுமார் சார், உங்களுடைய நிறைவான கருத்து.
ஒவ்வொரு மத்தியில ஆட்சி இருக்கும் போதும் எதிர்கட்சியா இருக்கிறவங்க அவங்க வச்சிருக்கக்கூடிய இடி ஆகட்டும் இல்ல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும் எல்லாத்தையுமே பயன்படுத்துறாங்கிறது காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இதே குற்றச்சாட்டு தான் எழுந்தது. மேல வந்து இடி ரைடு விட்டுட்டு கீழே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினாங்கிறதெல்லாம் பேசப்பட்டது. அப்ப இந்த மாதிரி பார்வை இல்ல இந்த மாதிரி இயக்கங்களை வந்து எந்த ஒரு கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் இந்த மாதிரி கான்ஸ்டிடியூஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸை வந்து அவங்க வந்து பயன்படுத்துறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அப்ப வந்து எல்லா கட்சியுமே வந்து குற்றச்சாட்டுக்கு உண்டாகப்பட வேண்டிய நபர்களா தான் இருக்காங்க. அடுத்தது வந்து இந்த தேர்தல் கமிஷனை வந்து அந்த வெற்றி தோல்வி வரும்போது தேர்தல் கமிஷனை வந்து குறை சொல்றது வந்து எந்த விதத்திலையுமே வந்து அந்த தேர்தல் வாக்கு பெட்டியை குறை சொல்றதெல்லாம் ஏத்துக்க கூடியதில்லை. இதே வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கார்த்திக் சிதம்பரம் இன்னைக்கு வந்து சாதாரண ஆள் இல்ல, அவர் சிதம்பரத்தினுடைய மகன், அந்த கட்சியில இருக்கிற ஒரு பெரிய எம்பியாவும் இருக்காரு, பெரிய தலைவராகவும் இருக்காரு.
பாராளுமன்ற உறுப்பினர்.
அப்படிப்பட்ட நபரே வந்து பல இடத்துல இது பதிவு பண்ணியிருக்காரு. இல்ல இவங்க வந்து தேர்தல் கமிஷனையோ இல்ல வந்து வாக்கு பெட்டியவோ குறை சொல்றது வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. அவர் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாரு, அப்படி அதை செய்யற மாதிரி இருந்தா நாங்களே செஞ்சு நாங்க இன்னைக்கு வரைக்கும் ஆளுங்கட்சியா இருந்திருக்கலாமே, எப்படி பாரதிய ஜனதாவை நாங்க வர விட்டுருப்போம்னு அந்த கேள்வியை கேட்கிறாரு. ரொம்ப நியாயமான கேள்வி. அப்ப காங்கிரஸ்க்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரே விமர்சனம் என்னன்னா, நீங்க ஏன்னா இதுக்கு எல்லா இடத்துலயும் வெற்றி பெறும் போது இப்ப திமுகவும் இங்க சில நேரத்துல சொல்லுவாங்க, அப்ப திமுக எப்படி தொடர்ந்து 19,
பிஜேபிக்கு பல இடங்கள கார்த்திக் சிதம்பரம் போல ஆளு கிடைக்கிறாங்க சார்.
குறிப்பா கார்த்திக் சிதம்பரம் சொன்ன கூடுதல் ஒண்ணுன்னா, திரு மோடி அவர்களுக்கு
19, 21
இல்ல
நிகராக இன்றைக்கு அரசியல் தலைவர்கள் அவருக்கு யாருமே இல்ல, ராகுல் காந்தியில மோடிக்கு எதிராக வரவே முடியாது அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் சொல்லி இருக்கிறார்
அல்ல இல்ல, கேரளாவில் சசி தரூர் கிடைத்ததை போல சார்,
நீங்க ஒரு மேற்கோளை
என்பது கூடுதல்
கேரளாவில் சசி தரூர் கிடைத்ததை
கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி
ஒரு தகவல்.
போல தமிழ்நாட்டில் கார்த்திக் சிதம்பரம்
சார். அவர் தொடரட்டும்.
கூடுதல் ஒரு தகவல்.
அவர்களை கிடைத்திருக்கலாம்.
நான் அரசியல் பார்வைக்குள்ளார போக விரும்பல, அது அந்த கட்சிக்காரங்க பேசிக்கிட்டோம், அதுக்குள்ளார நான் போக விரும்பல.
இல்ல இல்ல சார், நந்தகுமார் சார்,
ஆனா நம்ம சொல்றது என்னன்னா இன்னைக்கு திமுகவும் தொடர்ந்து 19, 21, 24 ஜெயிச்சாங்கல்ல, அப்ப என்ன இங்க வந்து அந்த பெட்டியை வந்து டேம்பர் பண்ணிட்டாங்களா? இப்ப காங்கிரஸ் பல இடத்துல வந்து ஆளுங்கட்சியா இருக்கு, அதை பூரா டேம்பர் பண்ணிட்டாங்களா? இன்னைக்கு 99 இப்ப இன்னைக்கு 99 எம்பி முதல்ல இருந்ததை விட இன்னைக்கு
அப்பெல்லாம் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்ல மாட்டாங்க. ஜிங்சக் அப்பெல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு திமுக ஜிங்சக் ஜிங்சக் ஜிங்சக்.
சார் சார் இல்ல சார், அடிக்கிற பாருங்க தேர்தல் கமிஷனுக்கு எப்படி ஜிங்சாக்கு, மோடி ஜிங்சாக்,
ஜெயிச்சா திமுக ஜிங்சக் பண்ணுவாங்க, காங்கிரஸ் ஜிங்சக் பண்ணுவாங்க.
அன்னைக்கு
அமித்ஷா ஜிங்சாக், மோடி ஜிங்சாக், அமித்ஷா ஜிங்சாக் அடிச்சுக்கிட்டு இருக்கு தேர்தல் கமிஷன்.
ஹிமாச்சல்ல காங்கிரஸ் ஜெயிச்சா சந்தோஷமா இருப்பாங்க, பஞ்சாப்ல காங்கிரஸ் ஜெயிச்சா சந்தோஷமா இருப்பாங்க, தெலுங்கானால
பக்கத்துல ஈடி வருது, மோடி ஜிங்சாக்,
சரிங்க சார், சரி
காங்கிரஸ் ஜெயிச்சா சந்தோஷமா இருப்பாங்க.
அமித்ஷா ஜிங்சாக், ஈடி அடிக்குது, ஐடி வருது, ஐடி வந்து அடிக்குது, மோடி ஜிங்சாக், அமித்ஷா ஜிங்சாக், நீங்க தான்
ஆனா பாரதிய ஜனதா கட்சி தொடர் வெற்றி பெற்றால் மட்டும் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்லுகிறார்கள். இது
சரி,
ஜிஞ்சா அடிக்குது.
காங்கிரசினுடைய போலி முகத்தை
உங்களுக்கு வேண்டியவர்கள்
ஓகே.
காட்டுகிறது.
அத்தனை பேரையும் ஜிஞ்சா அடிக்க வச்சுதான் நீங்க ஆட்சியை பிடிக்கிறீங்க.
நன்றி இப்ராஹிம் சார், நன்றி முரளி சார். அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்களே, ஒரு வரியில் உங்களுடைய நிறைவான கருத்து.
இல்லைனாக்கா ஆட்சியை பிடிச்சிருக்க முடியாது.
நிறைவான கருத்து என்னன்னா, இப்ப நான் நந்தகுமார் ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டார்.
இன்னும் நிறைவான கருத்து.
நான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே வந்து நான் தெளிவா சொல்லியிருந்தேன், இந்த எக்ஸசைஸ் வந்து பீகார்ல மட்டும் பண்ணக்கூடாது, அத்தனை மாநிலத்திலும் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்போ ஒரு இந்திய பிரஜை எந்த இடத்துல இருந்தாலும் இந்தியர் இந்தியர் தான். அப்ப அவங்களுக்கு இப்ப பர்மனண்டா, ஏன்னா இப்ப பல சர்வேக்கள் என்ன சொல்லுதுன்னா, பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் தொகையில 20 to 50% பேர் வந்து வெளியே இருக்காங்கன்றாங்க.
நன்றி சார், நன்றி.
அப்ப வந்து அவங்களுக்கு எங்க பர்மனண்டா இருக்காங்களோ, எந்த மாநிலத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க எங்க பர்மனண்டா குடியேற்றம் செய்யப்பட்டிருக்காங்களோ அங்க அவங்களுக்கு வாக்குரிமை கிடைக்கணும்.
சரிங்க சார், நிறைவான கருத்து வாங்கிட்டோம். நன்றி நன்றி. இதில் கலந்து கொண்ட விருந்தினர்கள் அத்துணை பேருக்கும் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
பாஜகவிற்கு.